ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 22வது நாள் திருப்பள்ளி எழுச்சியில மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த பாடல் நமக்கு தருகின்ற பொருள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது, உதயம் நின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ, நயனக் கடிமலர் மலர, மற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன, இவை ஓர் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. இந்த இரண்டாவது பள்ளி எழுச்சி பாடல்ல ரொம்ப அழகா ஒரு இயற்கை சூழல்ல நமக்கு இறைவனுடைய அருளை பற்றி பேசுகின்றார் மாணிக்கவாசகர். அருணன் அப்படிங்கிறது யாருன்னா சூரியனினுடைய தேரோட்டி. அந்த சூரியனுடைய தேரோட்டி ஆகிய அருணன் எந்த திசையை நோக்கி இப்போது நகர்கிறார் அப்படின்னா இந்திரனுடைய திசையை நோக்கி நகர்கிறாராமா. இந்திரனுடைய திசை எது? கிழக்கு. திசை காவலர்கள்ல ஒருவர், என் திசை காவலர்கள் நாம சொல்றோம். அதுல கிழக்கு திசைக்கு காவலாக இருக்கிற இந்திரனின் திசை நோக்கி அருணனுடைய தேர் நகர்ந்து வருகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இரவு முடிந்து பகல் என்கின்ற பொழுது விடிய போகின்றது, சூரியன் உதயமாக போகின்றான். அப்படி சூரியன் உதயமானால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றார். இங்கே மலர்கள் எல்லாம் மலர்ந்து அழகாக பூத்து நிற்கும். இப்படிப்பட்ட ஒரு இயற்கை காட்சி நடைபெறக்கூடிய காலை பொழுதுல பெருமானே நாங்கள் வந்து உன்னை எழுப்புகிறோம், நீயும் எழுந்திருந்து எங்களை பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். சூரியன் மேலே எழுந்தால் மலர்கள் பூமியிலே மலர்கின்றது. இது இயற்கையே ஆச்சரியப்படுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. இரவில் மலர்கின்ற மலருக்கு காலையில் மலரத் தெரியாது, பகலில் மலர்கின்ற மலருக்கு இரவிலே மலரத் தெரியாது. இவை சூரியனை கண்டால் மலரும் அப்படின்னா சூரியன் உதயமாகின்ற போதுதான் அந்த மலர்கள் மலரும். இவை சந்திரனை கண்டால் மலரும் அப்படின்னா அவை சந்திரனை கண்டால் தான் மலரும். எவ்வளவு ஒரு அற்புதமான இயற்கையினுடைய அமைப்பு பாருங்க. எப்படி சூரியன் உதயமாகின்ற போதே அந்த மலரை யாருமே போய் சூரியன் வந்துட்டான் நீ எந்திரி அப்படின்னு சொல்லவே வேண்டாம். அது தானே தன்னுடைய கூம்பிய மலர்களை விரித்து எப்படி மகிழ்ந்து விரித்து காட்சி கொடுக்குமோ அது போல எங்கள் வாழ்க்கையை மலரச் செய்கின்ற ஆதித்தனே நீதான்.
எங்களுக்கு சூரியனே நீதான். நீ என்ன பண்ற? பள்ளியில இன்னமும் எழுந்திருக்காம இருக்கிற. நீ எழுந்து அப்படி எங்களை கண்கொண்டு திரும்பி பார்த்தீனா எங்கள் வாழ்க்கை தானே மலரும். யாரும் வந்து எங்களை மலர வைக்கவே வேண்டாம். இதுல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இறைவனுடைய அருட்பார்வை வேணும், அருட்பார்வை வேணும், அருட்பார்வை வேணும்னு எல்லாரும் பாடுறாங்களே, ஏங்க? எல்லா வளத்தையும் கடவுள்கிட்ட தான் நாம கேட்கிறோம். அதுக்குன்னு ஒரு கடவுள் இருக்கிறாரே, அந்தந்த கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்க வேண்டியது தானே. ஏதோ ஒரு கடவுளை தேர்வு செய்து பெரியோர்கள் எல்லாம் நீ என்ன பாரு, நீ என்ன பார்த்தா போதும், நீ என்ன பார்த்தா போதும்னு பாடுறாங்க. ஏன் அப்படி எல்லாரும் பாடுறாங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், எனக்கு வாழ்க்கையில் என்ன தேவை என்று பல நேரங்களில் எனக்கே தெரியாது. நான் எதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட போய் நிற்கணும்? எனக்கு கண்ணு நல்லா தெரியணும், காது நல்லா கேட்கணும், எனக்கு காசு வரணும், எனக்கு நோய் இருக்கக்கூடாது, எனக்கு தொழில் நல்லா நடக்கணும், எனக்கு கணவன் சரியா இருக்கணும், எனக்கு மனைவி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்கணும், வேலைக்காரன் என் பேச்சை கேட்கணும், எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும், அட நடக்கும்போது செவுத்துல இடிச்சுக்காம நான் நடக்கணும், இப்படி எல்லாமா போய் ஒன்னொன்னையும் கடவுள்கிட்ட நான் கேட்கணும்? கேட்க முடியாதே. அப்போ மொத்தமா என் வாழ்க்கை நல்லா இருக்கணும். என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இது எல்லா கதவும் திறக்கணும். எல்லா கதவும் திறக்கணும்னா எனக்கு ஒன்னே ஒண்ணு நடக்கணும். என்ன? நீ என்னை பார்த்தா போதும். இங்க திசை கடவுளை காரணம் காட்டி இந்த இடத்துல நமக்கு சொல்றார். அப்போ அதுல இருந்தே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எல்லா திசைக்கும் நாயகர் பெருமான். அனைத்து திசைகளிலும் அவனுடைய மலர்ச்சி என்பது மலர்ந்து நிற்கிறது. அப்படின்னா எங்களுடைய வாழ்க்கை ஏன் எல்லாவற்றிலும் மலராது? இறைவன் பார்த்தா மட்டும் போதும், நல்ல ஆரோக்கியம் வரும், நல்ல கணவன் வரும், நல்ல மனைவி வரும், நல்ல வாழ்க்கையில என்னென்ன தேவையோ எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்படி எல்லாமே எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நீ என்னை கண் கொண்டு பார்க்கணும். நீ என்ன பண்ற? பள்ளி கிடக்கிற. பள்ளியிலிருந்து எழுந்து வந்து எங்களை கடைக்கண்ணால பார்த்தா என்ன வரும்? நிறைவா சொல்றார் பாருங்க, அருள் நிதி தர வந்து. அதுதான் அருள். அருள் என்பதுதான் செல்வம். இப்ப இருக்கிற செல்வத்தை எல்லாம் நம்ம உயர்வாக நினைக்கிறோம். இந்த செல்வத்தால் சாதிக்க முடியாத விஷயங்கள்னு எவ்வளவோ இருக்கு. செல்வத்தால் சிலவற்றை மட்டுமே அடைய முடியும், ஆனால் அருளால் மட்டுமே எல்லாவற்றையும் அடைய முடியும். உலகிலேயே பெரிய நிதி எது தெரியுமா? இறைவன் நமக்கு தருகின்ற அருள் என்கின்ற நிதி மட்டும்தான். அந்த அருள் நிதியை எங்களுக்கு நீ தர வேண்டும், அதை பெற்று நாங்கள் மகிழ வேண்டும். அதற்காகத்தான் உன்னை போற்றி வணங்குகிறோம் பெருமானே. அருள் நிதி தந்து எங்களை மிக அழகாக காத்தருள நீ துயில் எழ வேண்டும் அப்படின்னு மாணிக்க வாசகர் அழகாக இறைவனை துயில் எழுப்பி காட்டுகிறார் இந்த அற்புதமான பதிகத்தில். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய மார்கழி மாத 22ஆம் நாள் பாசுரம் என்ன என்பதை முதல்ல பார்ப்போம். அதை தொடர்ந்து பாசுரத்தின் சிறப்புகளை சிந்திக்கலாம் வாங்க. அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினிவாய் செய்த தாமரை பூப்போல செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தார்போல் அங்கன் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை சுற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நமக்கு காட்டுகிறார். நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதையும் பெருமானிடத்திலே ஒரு விண்ணப்பமாகவும் நமக்கு வைக்கிறார். அவர் சொல்றார், இந்த உலகத்தில் இருக்கிற மாபெரும் அரசர்கள் எல்லாம், உலகத்தை ஆள்கின்ற மாபெரும் பேரரசர்கள் எல்லாம் கப்பம் கட்டுவதற்காக, கண்ணனிடத்திலே தங்களுடைய நன்றியை தெரிவிப்பதற்காக உன்னுடைய தோள்வலியை புரிந்து கொண்டு உன்னை நாங்கள் எதிர்க்க மாட்டோம், சரணமாக வந்திருக்கிறோம், எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு பல்வேறு வகையான பரிசு பொருட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்களாம், அவருடைய பள்ளிக்கட்டுக்கு கீழே நிக்கிறாங்களாமா. எப்படி காத்துக்கிட்டு வரிசையில நிக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், பெருமாள் கோயிலுக்கு போனா எப்படி வரிசையில நின்று பெருமாளை எல்லாரும் சேவிக்கிறோம். திருப்பதி போனா எவ்வளோ நேரம் நிக்கிறோம், எவ்வளோ பேர் நிக்கிறாங்க, எத்தனாயிரம் பேர் எந்தெந்த இடத்துல நிக்கிறாங்க. ஆனா எல்லாரும் போய் எதுக்கு நிக்கிறோம்? பெருமாளை சேவிக்க நிக்கிறோம். இப்பவே நாம இவ்வளோ பேர் நின்று பெருமாளை சேவிக்கிறோம்னா அப்பையும் கண்ணன் என்ன அவ்வளவு சுலபமாவா பார்த்திருக்க முடியும்? அதுவும் பேரரசர்கள்லாம் வந்து நிக்கிறாங்களாமா, உன் பள்ளிக்கட்டுக்கு கீழே இவ்வளோ பேரும் வந்து காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அவர்களையெல்லாம் ஆட்கொண்டு அருளக்கூடிய பேர் அருளாளனாகிய பெருமானே கண்ணனே, எங்களையும் ஆட்கொண்ட அருளு. எங்கள் மேல் சாபங்கள் நிறைய இருக்கு, கொஞ்சம் நஞ்ச சாபமா இருக்கு. எத்தனையோ ஜென்மாவில எவ்வளவோ சாபங்களை நாங்க சேர்த்து வச்சிருக்கிறோம். அந்த சாபங்களை எல்லாம் இழிவுபடுத்தி அதெல்லாம் எங்களுக்கு இல்லைன்னு ஆக்கி ஒரு உயர்ந்த பதத்தை எங்களுக்கு தரணும்னா நீ எங்களுக்கு அனுகிரகம் பண்ண வரணும் இல்லையா? அதனால எங்கள் மேல் அருள் நிறைந்த உன்னுடைய பார்வையை கொண்டு, அந்த அருள் நிறை பார்வை என்பது எப்படி இருக்கணும்? சூரிய சந்திரன் எப்படி இந்த உலகத்தை காக்கின்றதோ அதுபோல உலக இயக்கத்தை அது எவ்வாறு நடத்தி செல்லுகிறதோ அதுபோல உன்னுடைய அருள் விழி என்பது இரவும் எங்களை காப்பாத்தணும், பகல்லையும் எங்களை காப்பாத்தணும். அப்பேற்பட்ட ஒரு அருளை தருவதற்காக கண்ணா நீ வந்து எங்களுக்கு கருணை காட்டு அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பம் வைக்கிறார். இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொன்னது போலவே இரவும் பகலும் நம்மை காக்கின்ற தெய்வமாக கண்ணன் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில வேற எந்த சாபத்தை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கா என்ன? கிடையாது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.